வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கடை என்னன்னா ஹோட்டல் சாய் ஆர்யாஸ் 100% சைவம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா நம்ம பெருமாள் கோயிலிருந்து ஆப்போசிட்டில் வந்தீங்கன்னா வலது பக்கம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அபிராமி சில்க்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த பாதையில் வந்தால் உங்களுக்கு இடது பக்கத்தில் இந்த கடை வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் கேட்கலாம், தூத்துக்குடியில் எவ்வளவோ சைவ ஹோட்டல் இருக்குது, இந்த கடையில் என்ன ஸ்பெஷல்னு. இந்த கடையில் ஸ்பெஷல் இருக்க போய் தான் நாங்கள் இந்த வீடியோவையே போடுறோம். எதுக்காகன்னு சொல்கிறேன்னா, இந்த கடையில் வந்து என்ன சாப்பிட்டாலுமே ஸ்பெஷல் தான். நம்ம இட்லி எடுத்துக்கிட்டாலும் சரி, பூரி எடுத்துக்கிட்டாலும் சரி, பொங்கல் எடுத்துக்கிட்டாலும் சரி, தோசை மெயினாக சொல்லணும். தோசையில் நிறைய வெரைட்டி இவங்க வச்சுருக்கிறாங்க. நம்ம எது சாப்பிட்டாலும் சுத்தமாகவும் சுவையாகவும் மனசுக்கு நிறைவாகவும் இருக்கும். தோசையை பற்றி சொல்லிட்டோம். இந்த தோசையிலே என்னென்ன வெரைட்டி இருக்குது அப்படின்றத நீங்கள் இந்த ஒவ்வொரு தோசையாக நாங்கள் சொல்லியிருக்கோம். ஒரு 4 வெரைட்டி சொல்லியிருக்கோம். இந்த 4 தோசையும் எப்படி சுட்டு தர்றாங்க, அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்றது நாங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அடுத்து கல் தோசை போட போறாரு. ஒரு ரவா தோசை போடுங்க. அப்படி அப்பல.
மாஸ்டர் வளைக்கார பேர் என்ன?
சீனிவாசன்.
சரி, மாஸ்டர் வேலை எத்தனை வருஷமா பார்த்துட்டு இருக்கீங்க?
ஒரு 30 35 வருஷம் இருக்கும்.
30 35 வருஷமா பார்த்துட்டு இருக்கீங்க. கணக்கு பார்த்தா அப்ப 15 வயசுலயே வேலைக்கு வந்துட்டீங்க போல தெரியுது.
15 வயசுலேயே 10 முடிச்ச உடனே வந்துட்டேன்.
இங்க தூத்துக்குடியிலே தானா எல்லாமே? வெளியெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்களா?
தூத்துக்குடி வந்திருக்கேன், கோயம்புத்தூர், மெட்ராஸு, திருப்பி பழனி, அது வெளியூர்லாம் போயிட்டு வந்தோம்.
போயிட்டு வந்திருக்கீங்களா? நீங்க எல்லா வகையான தோசையும் போட்டுருவீங்க.
ஆ, போட்டு
சரட்டு சரட்டுன்னு வீசுறீங்க. அப்படி அடுத்து நெய் தோசை ஒன்று அடிச்சு விடுங்க பார்ப்போம்.
ரோடு நெய் தோசை போடுங்கண்ணே.
சாப்பிட்டு வச்சுங்களா?
நல்லா அப்படி இப்படி கூமாச்சியமா வைங்க.
பூமாச்சி அவரில் போடணும்.
ஓகே, இப்போ போடுவார் போகிற அண்ணன் ரவுண்டு ரெடி பண்ணிட்டாப்புல, கோடை போட்டாரு.
Full stop.
Full stop.
இதெல்லாம் இப்போ எடுத்து
ம் பா அப்படி ஓடியா
அப்படி நிப்பாட்டுங்க.
நிப்பாட்டுங்கண்ணே நிப்பாட்டுங்கண்ணே. நானா. இது மட்டும் இல்லாமல் வடையிலையும் ஒரு 3 வெரைட்டி வச்சுருக்காங்க. பருப்பு வடை, ஆமை வடை, உளுந்த வடை. சூடாகவும் சுவையாகவும் கிடைக்கிற ஒரே இடம் அது நம்ம சாய் ஆர்யாஸ் கடை மட்டும்தான். பூரி சுட சுட போடுறாங்க. ஒரு வழியாக பங்கு பசி ஆயிட்டாப்புல 4 தோசையும் எடுத்து டேபிளில் வைங்கன்னு சொல்லிட்டோம். இலைய குளிப்பாட்டிக்கிட்டு இருக்காரு நம்ம பங்கு. குளிப்பாட்டி முடித்த கையோட தோசை எப்போ வரும்ன்ட்டு அவளாக காத்துக்கிட்டு இருக்காரு. எல்லா தோசையும் வந்துட்டு
அனைத்தும் எனக்கு தான். அங்க அண்ணனுக்கு ஒண்ணு வச்சிருங்க.
என்னையா இன்னைக்கு தோசை வெரைட்டியா சாப்பிட்றோமா?
பங்கு இங்க பாருங்க, மசாலா தோசை, ரவா தோசை, அடை தோசை, நெய் ரோஸ்ட்டு. நம்ம சாய் ஆர்யாஸ் பெருமாள் கோயிலுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற சாய் ஆர்யாஸ் கடை. சிவன் கோயிலுக்கு வந்தா மனசு நிறையும், நம்ம அக்கா கடைக்கு வந்தா வயிறே நிறையும். விலையும் கம்மி தான், தரமாவும் இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு இப்ப நாங்க சொல்றோம்.
தோசைக்குனே அளவெடுத்து மாவாட்டி இருப்பாங்க போல தெரியுது, அவ்வளவா அருமையா இருக்கு.
என்ன மங்க தோசைக்கே அழகு.
ஆமா,
அடை தோசை, அடை தோசை ரெடி ஆயிட்டு. அடை தோசை சூப்பரா இருக்கு.
அடை தோசை நல்லா இருக்கா பங்கு?
வேற லெவல். நெய் தோசை சூப்பர். அண்ணன் நெய் தூக்கலா போட்டார்.
எந்த தோசையை சாப்பிடுறது எந்த தோசையை விடுறதுன்னே தெரியல. எல்லாத்தையும் காலி பண்ணிட்டோம். லாஸ்ட் வாய்.
வணக்கம் நண்பர்களே, சாயரேஸ் அக்கா கடைக்கு வந்து வயிறார சாப்பிட்டாச்சு.
சிவன் கோயிலுக்கு வந்தா மனசு நிறையும், நம்ம அக்கா கடைக்கு வந்தா வயிறு நிறையும்.
மனசு நிறையும், நம்ம அக்கா கடைக்கு வந்தா வயிறு நிறையும். சும்மா நெக்ஸ்ட்.
சும்மா சில்லு சில்லுன்னு. நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம்.